மௌனம் சில மொழிகளின் அழகிய வடிவம். கனவுகளின் முகவரி அவன், காற்றின் மொழிகள் அவன், மெட்டுக்களின் சத்தங்கள் அவன், எப்போதும் என் தனிமையின் காதலன் அவன். மௌனமான நேரங்களில் உதடுகளை விட என் பேனாவே அதிகம் பேசுகிறது, வெண்ணிறத் தாள்களில் கவிதைகள் ஆக.
உந்தன் பேரை எந்தன் பேனா எழுதும் போது அழுத்தாமல் அன்பே நான் எழுதுவேன்.
உயிரே உந்தன் கண்கள் காணும் கனவில் கூட நான் வந்து தாலாட்டு பாடுவேன்.
என் நிழலை யாரும் தான் மிதித்து போக விட மாட்டாய்.
என்னைக்கில்லை எனக்கேதான் சம்மதங்கள் தரமாட்டாய்.
மூக்குத்தி நீ குத்தாதடி என் கண்மணி, அந்த வலி கூட என்னை தாக்குமே.